அன்புள்ளவர்களே, திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள விளாட்சி என்ற சிறிய கிராமத்திற்கு அருகில் ஒரு அடர்ந்த காடு இருந்தது. அந்த காட்டில் பலவிதமான விலங்குகளும் பறவைகளும் வாழ்ந்து வந்தன. அந்த காட்டின் ஓரத்தில் ஒரு சிறிய குடிசையில் ஒரு இளம்பெண் வசித்து வந்தாள். அவளுடைய பெயர் காவேரி. வயது 25 முதல் 30 வரை இருக்கும். அவளுடைய கணவர் ஒரு வருடத்திற்கு முன்பு திடீரென ஏற்பட்ட நோயால் உயிரிழந்து விட்டார். அதன் பிறகு காவேரிக்கு எவரும் ஆதரவாக இல்லை. அவள் காட்டிலிருந்து விறகுகளை சேகரித்து கிராமத்தில் நெய்தல் மற்றும் தையல் வேலைகளை செய்து தன் வாழ்க்கையை செலுத்தி வந்தாள். காவேரி அழகாக இருந்தாலும் அவளுடைய கண்களில் எப்போதும் ஆழ்ந்த துக்கம் காணப்பட்டது. காரணம், கிராம மக்கள் அவளுடைய அழகை பாராட்டுவதற்கு பதிலாக அவள் தனிமையை கேலி செய்தனர். ஆனால் காவேரி ஒருபோதும் அந்த வார்த்தைகளை மனதில் வைத்துக் கொள்ளவில்லை. அவளுக்கு வாழ்க்கை என்றால் அன்றாட தேவைகளை சம்ஹவ் பூர்த்தி செய்து நாளை கடத்துவதே. ஒரு நாள் வழக்கம் போல அவள் காட்டில் விறகுகளை சேகரித்துக் கொண்டிருந்தபோது அருகிலிருந்த மரத்திலிருந்து ஒரு பெரிய வானரன் கீழே குதித்து வந்து அவள் முன் நின்றது. முதலில் காவேரி திடுக்கிட்டாள். ஆனால் அந்த விலங்கு தாக்காமல் அமைதியாக அவளை பார்த்து கொண்டிருந்தது. கொஞ்ச நேரத்தில் அவள் பயத்தை விடுத்து மெதுவாக, "நீ யார்? உனக்கு என்ன வேண்டும்?" என்று கேட்டாள். அந்த வானரன் கேட்டதை புரிந்தது போல தலையை குனிந்தது. காவேரி லேசாக சிரித்துவிட்டு மீண்டும் தன் வேலையில் மும்முரமாக ஈடுபட்டாள். ஆனால் அந்த வானரன் அங்கேயே உட்கார்ந்து அவளை விடாமல் பார்த்து கொண்டே இருந்தது. காவேரி தன் விறகுகளை சுமையாக்கி கட்டத் தொடங்கிய போது அந்த வானரன் திடீரென வந்து அவளுக்கு துணையாக வேலை செய்யத் தொடங்கியது. இதை பார்த்து காவேரி ஆச்சரியமடைந்தாள். அவள் பாசமாக அதன் தலையில் கை வைத்து, "நீ ரொம்ப புத்திசாலி" என்று சொன்னாள். அந்த நாளிலிருந்து வானரன் தினமும் காவேரியை தேடி வர ஆரம்பித்தது. சில நேரங்களில் அது காட்டிலிருந்து பழங்களை பறித்துக் கொண்டு வந்தது. சில நேரங்களில் அவளுடைய சுமைகளை சுமக்க உதவியது. சில சமயங்களில் காவேரியின் குடிசை முன் அமர்ந்து மாலை முழுவதும் விளையாடி மகிழ்ந்தது. காவேரியின் வாழ்க்கையில் இதனால் ஒரு புதிய நிறம் தோன்றியது. எப்போதும் சோகத்தில் மூழ்கியிருந்த அவளுடைய முகத்தில் மீண்டும் புன்னகை மலர்ந்தது. காலம் நகர்ந்தபோது காவேரிக்கும் வானரனுக்கும் இடையே ஒரு தனித்துவமான பந்தம் உருவாகத் தொடங்கியது. அவள் தனியாக இருக்கும் நேரங்களில் வானரன் அவளை சிரிக்க வைப்பான். அவள் மனதில் சோகமாக இருந்தால் அது வந்து அவளுடைய தோளில் தலையிட்டு அமைதியாக அமர்ந்திருக்கும். காவேரி இப்போது அதனை தன் குடும்பத்தில் ஒருவராகவே கருத ஆரம்பித்தாள். ஒரு இரவு காவேரி குடிசையின் முன் அமர்ந்து நில ஒளியை ரசித்துக் கொண்டிருந்தாள். அப்போது அருகிலிருந்த மரக்கிளையில் வானரன் அமர்ந்து அவளை பார்த்துக் கொண்டிருந்தது.
அவள் அதை நோக்கி புன்னகையுடன், நீ எப்போதும் என்னுடன் இருப்பாயா என்று கேட்டாள். வானரன் கிளையிலிருந்து மெதுவாக பாய்ந்து வந்து அவளுடைய கால்களின் அருகில் அமைதியாக அமர்ந்தது. காவேரி அதை தன் மடியில் தூக்கிக் கொண்டு பாசமாக அதன் தலையை தடவினாள். அன்று இரவு நீண்ட காலமாக இருந்த தனிமையை அவள் முதன்முறையாக உணரவில்லை. நாட்கள் நகர்ந்தபோது காவேரிக்கும் வானரனுக்கும் இடையிலான அந்த பந்தம் இன்னும் வலுவடையத் தொடங்கியது. ஒருநாள் காவேரிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அவளுக்கு கடுமையான காய்ச்சல் வந்து குடிசைக்குள் படுத்துக்கொண்டாள். வானரன் கவனையடைந்து அவள் அருகில் அமர்ந்து கொண்டிருந்தது. அது காட்டுக்குள் சென்று பலவிதமான பழங்களையும் மூலிகைகளையும் கொண்டு வந்து அவளின் முன் வைத்தது. காவேரி சிரமப்பட்டு கண்களைத் திறந்து தாழ்ந்த குரத்தில், நீ ஏன் என்னைப் பற்றி இவ்வளவு கவலைப்படுகிறாய் என்று கேட்டாள். வானரன் அவளுடைய கண்களில் நேராக பார்த்தது. அதன் கண்களில் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு ஆழ்ந்த பாசம், சொல்லாத பந்தம் தெரிந்தது. காவேரி மெதுவாக அதன் கையை பிடித்து தூங்கிவிட்டாள். வானரன் இரவு முழுவதும் அவள் அருகிலிருந்து கவனமாக காத்துக் கொண்டிருந்தது. சில நாட்களுக்குப் பிறகு காவேரி மீண்டும் ஆரோக்கியமாகிவிட்டார். ஆனால் இப்போது வானரன் இல்லாமல் ஒரு கணம் கூட வாழ முடியாத நிலை ஏற்பட்டது. இருவருக்கும் இடையே அன்பும் நெருக்கமும் மேலும் வலுவடைந்தது. காவேரியின் மனதில் இந்த விலங்கு சாதாரணமில்லை என்ற உணர்வு உறுதியாக பதிந்தது. ஒரு பழைய ஆன்மா மறுபடியும் அவள் வாழ்க்கைக்குள் திரும்பியதைப் போல வானரனின் தோளில் ஒரு ஆத்மார்த்தமான அன்பு இருந்தது. ஒரு இரவு பெரும் மழை பெய்து கொண்டிருந்தது. காவேரி குடிசை முன் அமர்ந்திருந்தாள். வானரன் அவள் அருகில் வந்து அமர்ந்தது. மின்னல் மின்னிய வெளிச்சத்தில் அதன் கண்கள் ஆழமாகவும் பிரகாசமாகவும் மாறியிருப்பதை அவள் கவனித்தாள். அவள் மெதுவாக அதன் தலையை வருடி, நீ எப்போதும் என்னுடன் இருப்பாயா என்று கேட்டாள். வானரன் கிளையிலிருந்து மெதுவாக பாய்ந்து வந்து அவளுடைய கால்களின் அருகில் அமைதியாக அமர்ந்தது. காவேரி அதை தன் மடியில் தூக்கிக் கொண்டு பாசமாக அதன் தலையை தடவினாள். அன்று இரவு நீண்ட காலமாக இருந்த தனிமையை அவள் முதன்முறையாக உணரவில்லை. நாட்கள் நகர்ந்தபோது காவேரிக்கும் வானரனுக்கும் இடையிலான அந்த பந்தம் இன்னும் வலுவடையத் தொடங்கியது. ஒருநாள் காவேரிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அவளுக்கு கடுமையான காய்ச்சல் வந்து குடிசைக்குள் படுத்துக்கொண்டாள். வானரன் கவனையடைந்து அவள் அருகில் அமர்ந்து கொண்டிருந்தது. அது காட்டுக்குள் சென்று பலவிதமான பழங்களையும் மூலிகைகளையும் கொண்டு வந்து அவளின் முன் வைத்தது. காவேரி சிரமப்பட்டு கண்களைத் திறந்து தாழ்ந்த குரத்தில், நீ ஏன் என்னைப் பற்றி இவ்வளவு கவலைப்படுகிறாய் என்று கேட்டாள். வானரன் அவளுடைய கண்களில் நேராக பார்த்தது. அதன் கண்களில் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு ஆழ்ந்த பாசம், சொல்லாத பந்தம் தெரிந்தது. காவேரி மெதுவாக அதன் கையை பிடித்து தூங்கிவிட்டாள். வானரன் இரவு முழுவதும் அவள் அருகிலிருந்து கவனமாக காத்துக் கொண்டிருந்தது. சில நாட்களுக்குப் பிறகு காவேரி மீண்டும் ஆரோக்கியமாகிவிட்டார். ஆனால் இப்போது வானரன் இல்லாமல் ஒரு கணம் கூட வாழ முடியாத நிலை ஏற்பட்டது.
இருவருக்கும் இடையே அன்பும் நெருக்கமும் மேலும் வலுவடைந்தது. காவேரியின் மனதில் இந்த விலங்கு சாதாரணமில்லை என்ற உணர்வு உறுதியாக பதிந்தது. ஒரு பழைய ஆன்மா மறுபடியும் அவள் வாழ்க்கைக்குள் திரும்பியதைப் போல வானரனின் தோளில் ஒரு ஆத்மார்த்தமான அன்பு இருந்தது. ஒரு இரவு பெரும் மழை பெய்து கொண்டிருந்தது. காவேரி குடிசையின் முன் அமர்ந்திருந்தாள். வானரன் அவள் அருகில் வந்து அமர்ந்தது. மின்னல் மின்னிய வெளிச்சத்தில் அதன் கண்கள் ஆழமாகவும் பிரகாசமாகவும் மாறியிருப்பதை அவள் கவனித்தாள். அவள் மெதுவாக அதன் தலையை வருடி, நீ எப்போதும் என்னுடன் இருப்பாயா என்று கேட்டாள். வானரன் கிளையிலிருந்து மெதுவாக பாய்ந்து வந்து அவளுடைய மடியில் தலையை வைத்துக் கொண்டது. காவேரியின் கண்கள் கண்ணீரால் நனையத் தொடங்கின. இதுவரை வெறுமையாக இருந்த தன் வாழ்க்கை இப்போது நிறைவடைந்தது போல அவள் உணர்ந்தாள். அன்று இரவு காவேரி வானரனை தன் இரு கைகளால் கட்டிப்பிடித்து முதன்முறையாக ஒரு விசித்திரமான நெருக்கத்தை அனுபவித்தாள். அது பல வருடங்களுக்குப் பிறகு மறுபடியும் நெருக்கமான ஒருவரை கண்ட மகிழ்ச்சி போல இருந்தது. காலம் இப்படி நகர்ந்து கொண்டே இருந்தது. ஆனால் அந்த நெருக்கத்தின் பின்னர் காவேரி தன் உடலில் ஒரு விசித்திரமான மாற்றத்தை உணரத் தொடங்கினார். அவளுக்கு அடிக்கடி மீன் சாப்பிட வேண்டும் என்ற பசி எழுந்தது. அவளுடைய உணவு தாகம் அதிகரித்தது. மெதுவாக அவளுடைய உடலிலும் மாற்றங்கள் நிகழத் தொடங்கின. காவேரி ஒரு நாள் அதிக கவலையுடன் கிராம மருத்துவச்சியை சந்திக்கச் சென்றாள். பரிசோதித்த பிறகு மருத்துவச்சி அவளை பார்த்து, காவேரி, நீ கர்ப்பமாக இருக்கிறாய் என்றார். அந்த வார்த்தைகளை கேட்டவுடன் காவேரி மயங்கி நிற்பது போல ஆனார். உடனே அவர் அதிர்ச்சியுடன், இது எப்படி சாத்தியம்? எனக்கு கணவர் கூட இல்லை என்று கேட்டாள். மருத்துவச்சி அவர் கண்களை நேராக பார்த்து அமைதியான குரத்தில், ஆனால் இது உண்மைதான் மகளே என்றாள். காவேரி குழப்பமடைந்து திரும்பி வந்தார். பாதையில் நடந்து கொண்டிருக்கும்போது அவள் மனதில் கேள்விகள் மட்டுமே அலைமோதின. இது எப்படி சாத்தியம் என்று சிந்திக்கத் தொடங்கினார். அந்த இரவு நினைவுக்கு வந்தது. வானரன் அவள் அருகில் தூங்கிய இரவு. அந்த இரவு அவள் மனதில் ஏற்பட்ட விசித்திரமான அமைதியும் ஆழ்ந்த நெருக்கமும். இது அவனால்தானா, அவனால்தான் நான் கர்ப்பமாகிவிட்டேனா என்ற சந்தேகம் அவளுடைய மனதை கலங்கச் செய்தது. அந்த கணத்திலிருந்து காவேரி வானரனை பார்க்கும்போது அன்புடன் பார்த்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு பயமும் தயக்கமும் கலந்த உணர்ச்சி அவளை குத்தியது. வானரன் மாறாமல் இருந்தது. முன்பு போலவே அவளுக்கு பழங்களை தேடிக் கொண்டு வந்தது. அவள் வேலைக்கு உதவியது. காட்டில் விறகுகளை சேகரிக்க துணை புரிந்தது. ஆனால் காவேரியின் மனதில் மட்டும் பல கேள்விகள் மேகம் போல் சூழ்ந்திருந்தன. இது உண்மையான காதலா? அல்லது கடவுளின் அதிசயமா? இல்லை எந்த சாபத்தால் ஏற்பட்ட விளைவா? இந்த வானரன் உண்மையில் ஒரு சாதாரண உயிரினமா அல்லது வேறு யாரோ மறுபிறவி எடுத்த ஆன்மாவா? இந்த கேள்விகளுக்கு காவேரியிடம் எந்த பதிலும் இல்லை. இப்போது அவள் ஒரு ஆழ்ந்த குழப்பத்தில் சிக்கிக் கொண்டிருந்தாள். கர்ப்பம் என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அதன் பின்னால் மறைந்து கிடந்த உண்மை அவளுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடியதாக இருந்தது.
மெல்ல மெல்ல காவேரி கர்ப்பமாக இருக்கிறார் என்ற செய்தி கிராமம் முழுவதும் பரவியது. ஆண்களும் பெண்களும் அவளைப் பற்றி வெவ்வேறு விதமாக பேசத் தொடங்கினார். ஒரு விதவையின் வயிற்றில் எப்படி குழந்தை உருவாகும்? இது நிச்சயமாக ஒரு பாவம். காட்டில் இருக்கும் ஒரு அசுரன் அவளின் கனவில் வந்து அவளை தொடர்ந்திருக்கும். இவ்வாறான குரல்கள் அனைத்தையும் கேட்டு கலங்கினார் காவேரி. தன் வாழ்க்கையில் எந்த ஆணுடனும் உறவு இல்லை என்பது அவளுக்கு தெரியும். ஆனாலும் இந்த கர்ப்பம் எப்படி சாத்தியமானது? அவள் நினைவில் மீண்டும் மீண்டும் வந்தது அந்த கனமழை இரவு, வானரன் தன் மடியில் தூங்கிய இரவு. அந்த இரவுக்குப் பிறகுதான் அவள் உடலில் மாற்றங்கள் ஆரம்பித்திருந்தன. ஒரு நாள் காவேரி குடிசையின் வெளியே அமர்ந்து சோகமாக இருந்தாள். வானரன் அருகிலிருந்த ஒரு மரக்கிளையில் அமர்ந்து அவளை பார்த்துக் கொண்டிருந்தது. அவள் அதை நோக்கி, எனக்கு என்ன நடக்கிறது தெரியுமா என்று கேட்டாள். வானரன் அவளுடைய கண்களில் ஆழமாக பார்த்தது. அந்த மழை இரவிருந்த அதே தீவிரமான பிரகாசம் மீண்டும் அதன் கண்களில் தெரிந்தது. காவேரியின் கண்கள் கண்ணீரால் நிறைந்து அவள் மெதுவாக, நான் உன்னை காதலித்தேன். ஆனால் நீ எப்படி என் கர்ப்பத்திற்கு காரணமாகிவிட்டாய் என்று சொல்லிவிட்டாள். இந்த செய்தி கிராமம் முழுவதும் பரவியதும் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே கிராம சபை கூடி காவேரியை அழைத்தது. கிராமத் தலைவர் மிகவும் கடுமையான குரத்தில் கேட்டார், காவேரி, உண்மையை சொல்ல வேண்டும். உன் குழந்தையின் தந்தை யார்? காவேரி தலை குனிந்து அமைதியாக நின்றார். சில நிமிடங்கள் கழித்து தாழ்ந்த குரத்தில், எனக்கு தெரியாது என்றார். கவுன்சிலர்கள் உடனே ஆர்ப்பரித்தனர். நீ பொய் சொல்கிறாய். யாருடைய தொடர்பும் இல்லாமல் ஒரு பெண் கர்ப்பமாக முடியாது. சில பெண்கள் குற்றம் சாட்டினர். அவள் யாருடனோ ஒரு ரகசிய உறவு வைத்திருந்திருக்க வேண்டும். அந்த நேரத்தில் காவேரி தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு தைரியம்.
என் வாழ்க்கையில் எந்த ஆணும் இல்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் என்னுடன் இருப்பது ஒரே ஒரு உயிர், அது அந்த வானரன்தான். காவேரி சபையில் தைரியமாக, அவன் எனக்கு உதவுகிறான், அவன் என் ஆதரவு என்று சொன்னாள். இதைக் கேட்ட கிராமத் தலைவர் கேலி சிரிப்புடன், அப்படியா, நீ ஒரு வானரனிடமிருந்து கர்ப்பமாகிவிட்டாயா என்று சொல்கிறாயா என்றார். உடனே கிராமவாசிகள் சிரித்து பரபரப்பாக பேசிக் கொண்டனர். ஆனால் காவேரியின் முகத்தில் சிரிப்பு இல்லை, தீவிரம் மட்டுமே இருந்தது. நான் யாரிடமும் எந்த தொடர்பும் வைத்துக் கொண்டதில்லை. இது எப்படி நடந்தது எனக்கே புரியவில்லை. ஆனால் வானரன் என் குடிசைக்கு வந்த பிறகு என் வாழ்க்கை முற்றிலும் மாறிவிட்டது என்பதே உண்மை என்று அவள் சொன்னாள். அந்த வார்த்தைகளை கேட்டதும் கிராம மக்கள் காவேரியை துரதிர்ஷ்டசாலி, களங்கப்படுத்தப்பட்டவள் என்று கருதத் தொடங்கினர். கிராம பெண்கள் அவளிடம் பேசுவதை நிறுத்தினார்கள். குழந்தைகள் இனி அவளுடைய குடிசை அருகே விளையாட வரவில்லை. எல்லோரும் அவளை விலக்கிவிட்டனர். இப்பொழுது காவேரி முற்றிலும் தனியாக இருந்தாள். அவளுடைய மனதில் ஒரே பயம், இந்த உலகில் தன் குழந்தையுடன் எப்படி வாழ்வாள்? அவள் குடிசைக்குள் அமர்ந்து இரவுதோறும் அச்சத்துடன் விழித்திருந்தாள். தன் வயிற்றை தடவிக்கொண்டே உள்ளே வளரும் குழந்தையின் அசைவை கவனித்துப் பார்த்தாள். அவளுடைய மனம் இன்னும் குழப்பத்திலேயே இருந்தது. அமைதியற்ற நிலையில் தவித்தது.
ஒருநாள் காவேரி குடிசையில் தனியாக அமர்ந்திருந்தாள். அப்போது அந்த வானரன் மெதுவாக வந்தது. அவளின் முன் முழங்காலில் தலையை வைத்துக் கொண்டது. காவேரி அவன் கண்களை ஆழமாக நோக்கி, நீ என்னிடமிருந்து எதையாவது மறைக்கிறாயா என்று கேட்டாள். வானரன் அவளுடைய கண்களை நேராகப் பார்த்தது. திடீரென்று அதன் கண்களிலிருந்து கண்ணீர் வழியத் தொடங்கியது. காவேரி திடுக்கிட்டாள். நீ அழுகிறாயா என்று அவள் கேட்டாள். வானரன் மெதுவாக தன்னுடைய கையை பிடித்தது. அவள் உணர்ந்தது இந்த முட்டாள் உயிரினத்திலும் ஒரு ஆழமான பாசமும் நெருக்கமும் மறைந்திருப்பதாக. ஆனால் அவள் இதை மேலும் புரிந்து கொள்ளும் முன் வானரன் திடீரென்று எழுந்து காட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தது. நீ எங்கே போகிறாய்? காவேரி கூப்பிட்டாள். நிறுத்து என்றாலும் வானரன் திரும்பி பார்க்கவில்லை. காவேரி அங்கே ஆச்சரியத்துடன் அமர்ந்து விட்டாள். அடுத்த நாளன்று ஒரு பெரிய துறவி கிராமத்திற்கு வந்தார். கிராம மக்கள் காவேரியின் நிலையைப் பற்றி அவரிடம் கூறினர். துறவி அவளை அழைத்து, உன் வயிற்றில் வளரும் குழந்தை சாதாரண குழந்தை அல்ல. இது ஏதோ ஒரு சிறப்பு ஆன்மாவின் விளைவு. உன்னிடம் ஏதாவது விலங்கு பற்றிய அனுபவம் இருக்கிறதா என்று கேட்டார். காவேரி தலைகுனிக்கு மெதுவாக சொன்னாள். ஆம், ஒரு வானரன் என் வாழ்க்கையில் வந்தது. அது என்னை கவனித்தது. ஆனால் இப்பொழுது அது போய்விட்டது. துறவி ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு, இது சாதாரண வானரன் அல்ல, இது ஒரு தெய்வீக ஆன்மா. சில அர்ஷிகளின் சாபத்தால் அது குரங்கின் வடிவத்தைப் பெற்றது. ஆனால் அவன் உன்னை நேசித்தபோது அந்த சாபம் நீங்கியது. காவேரி ஆச்சரியத்துடன் துறவியை நோக்கி, அந்த குழந்தை உண்மையிலேயே தெய்வீகமா என்று கேட்டாள். துறவி தீவிரமான குரலில் பதிலளித்தார். ஆம், இந்த குழந்தை மனிதனுக்கும் மிருகத்துக்கும் இடையிலான அன்பின் விளைவு. ஆனால் இந்த பிறப்புடன் ஒரு பெரிய நெருக்கடியும் வரும். இந்த குழந்தை தன் இருப்புக்காக கடுமையாக போராடும். காவேரி பயத்தால் நடுங்கி கேட்டாள். அந்த நெருக்கடி என்ன மாதிரியானது மகாராஜா என்று கேட்டாள். துறவி பதிலளித்தார். இந்த குழந்தைக்கு சிறப்பு சக்திகள் வழங்கப்படும். ஆனால் இருளின் சக்திகளும் அவரை பெற தீவிரமாக செயல்படும். உன் குழந்தையை பாதுகாக்க நீ எல்லா முயற்சிகளையும் செய்ய வேண்டும். காவேரியின் கண்களில் பயமும் பதட்டமும் தெளிவாகத் தெரிந்தன. அவளுடைய மனதிலிருந்த குழப்பமும் அச்சமும் மீண்டும் உயிரோட்டமடைந்தது. அவள் கேட்டாள், ஆனால் அந்த வானரன் எங்கே போனது? சாது மகராஜ் அமைதியாக பதிலளித்தார். அவன் இப்பொழுது தன் உண்மையான வடிவத்திற்கு திரும்பிவிட்டான். தெய்வீகத்தை அடைந்து விட்டான். ஆனால் பிரச்சனை வரும்போது நிச்சயமாக அது திரும்பி வந்து உனக்கு உதவும். காலம் மெதுவாக கடந்தது. காவேரியின் கருப்பை நாளுக்கு நாள் வளர்ந்தது. கிராமவாசிகள் இன்னும் சந்தேகத்துடன் அவளை பார்த்தார்கள். ஆனால் இப்பொழுது காவேரியின் மனதில் புதிய சக்தி உருவாகிவிட்டது. தன் குழந்தையை தானே பாதுகாக்க முடியும் என்ற முழுமையான நம்பிக்கை. ஒருநாள் காவேரி காட்டில் விறகு சேகரிக்கச் சென்றாள். திடீரென்று அடர்ந்த வரங்களின் நடுவிலிருந்து பயங்கரமான சத்தம் வந்தது. அவள் ஒரு பெரிய கருப்பு பாம்பு தன்னுடைய மடியை விரித்து முன்னிற்கும் நிலையில் இருந்தது. பயந்த காவேரி பின்வாங்க முயன்றாலும் பாம்பு அவளை நோக்கி நகரத் தொடங்கியது.
அவள் கண்களை மூடினாள். திடீரென்று காற்றில் அசைவு ஏற்பட்டது. காவேரி கண்களைத் திறந்தபோது அதே வானரன் தன் முன் நிற்கிறான் என்று கண்டாள். ஆனால் இந்த முறை அவன் கண்களில் கூர்மையான பிரகாசம் தெரிந்தது. வானரன் அந்த கருப்பு பாம்பை நோக்கி குதித்து பலமாகத் தள்ளியது. பாம்பு சீறிப்பாய்ந்து இருளில் மறைந்தது. காவேரி நடுங்கி குரங்கை பார்த்தாள். குரங்கு அவளுடைய கண்களில் அன்பையும் பாதுகாப்பையும் கண்டது. ஆனால் மேக்னா எதுவும் சொல்ல வாய்ப்பதற்கு முன் வானரன் மீண்டும் காட்டை நோக்கி ஓடியது. இப்பொழுது காவேரி புரிந்து கொண்டாள். தன் கரு சாதாரண குழந்தை அல்ல, அது அவளுடைய வயிற்றில் வளர்ந்து கொண்டிருக்கும் தெய்வீக சக்தியின் சின்னம். குரங்கின் திடீர் தோற்றமும் பாம்பிலிருந்து அவளை பாதுகாத்த நிகழ்ச்சியும் பெரிய விஷயம் நடக்கப் போகிறது என்பதற்கான சான்றாக இருந்தது. ஆனால் அந்த சந்தேகம் இன்னும் மனதில் இருந்தது. வானரன் உண்மையிலேயே தெய்வீக ஆன்மாதானா, அல்லது அர்ஷியின் அவதாரம்தானா? ஆனால் அவன் ஏன் திடீரென்று தன்னை விட்டு பிரிந்தான்? அந்த பாம்பு யார்? இந்த தீர்க்கப்படாத கேள்விகள் காவேரியின் அமைதியின்மையை அதிகரித்தன. கருப்பு காலம் முடிந்தது. அவளுடைய உடல் கனமாகி நடக்க சிரமமாகத் தொடங்கியது. கிராமப் பெண்கள் இன்னும் அவளிடமிருந்து தூரமாக இருந்தார்கள். ஒருநாள் ஒரு பெரும் புயல் வீசியது. வானத்தில் மின்னல்கள் அடித்துக் கொண்டிருந்தன. காவேரி தனியாக குடிசைக்குள் அமர்ந்திருந்தபோது திடீரென்று குடிசைக்குள் நெருப்பு எரிவதை உணர்ந்தாள். வெளியில் யாரோ நடந்து போகும் சத்தம் கேட்டது. காவேரி மெதுவாக கதவை திறந்தாள். அப்பொழுது கருப்பு ஆடைகள் அணிந்த ஒருவர் தனது குடிசையின் முன் நிற்பதைக் கண்டாள். நீங்கள் யார்? காவேரி பயத்துடன் கேட்டாள். அந்த நபர் மெதுவாக அவளை நோக்கி கையை நீட்டினார். கையில் நீண்ட திரிசூலம் இருந்தது. முகத்தில் விசித்திரமான பிரகாசம், ஆனால் கண்களில் கொடூரம் தெரிந்தது. அவன் சொன்னான், உங்கள் குழந்தை சாதாரணமானது அல்ல, அது சக்தியின் சின்னம். நான் அதை எடுத்துச் செல்ல வந்திருக்கிறேன். காவேரி பயத்தில் பின்வாங்கி நீங்கள் யார் என்று கேட்டாள். அவர் சத்தமாக சிரித்து எதிரொலிக்குடன் கூறின, நான் அரக்கன் கல்கேது. அந்த தெய்வீக ஆன்மா உன்னை கர்ப்பப்படுத்திவிட்டது. நீங்கள் என் எதிரி. அந்த குழந்தை பிறப்பதற்கு முன்பே அழிக்கப்பட வேண்டும். பிறக்க அனுமதித்தால் பிரபஞ்சத்தின் சமநிலை சீர்குழைந்திருதும். கல்வீடு கர்ஜித்தது. காவேரி நடுங்கி தனது கருப்பில் கையை வைத்து உறுதியாக கூறினாள், நீ என் குழந்தைக்கு தீங்கு செய்ய முடியாது. ஆனால் கல்கேது சத்தமாக சிரித்து, என்னிடமிருந்து தப்பிப்பது சாத்தியமில்லை என்றார். அவன் மேக்னாவை நோக்கி நகர்ந்தபோது திடீரென்று காட்டிலிருந்து ஒரு கர்ஜனை கேட்டது. காவேரியின் கண்களின் முன்னே இருளில் இரண்டு பிரகாசமான கண்கள் எரிந்து கொண்டிருந்தன. ஒரு கருமேகம் போல் ஒரு பெரிய உருவம் தோன்றியது. அது அந்த குரங்குதான். அந்த குரங்கு குதித்து அரக்கன் கல்கேதுவின் நேரிடத்தில் ஒண்டுகப் போயிற்ற. அவன் கண்களில் நெருப்பு எரிந்து உடலில் பிரகாசமான கதிர்கள் வெளிப்பட்டன. கல்கேது திரிசூலத்தை எடுத்துக்கொண்டு குரங்கை தாக்கக்கூடிய நிலையில் நகர்த்தினான். ஆனால் குரங்கு கர்ஜித்து அவன் மீது பாய்ந்து கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியது. இருவருக்குமிடையே வெடித்த போர் காட்டில் பரவியது. காவேரி தன் குடிசையின் வாசலில் நின்று பயந்து எல்லாவற்றையும் பார்த்துக் கொண்டிருந்தாள். குரங்கு தன்னுடைய நீண்ட வாலால் கல்கேதுவின் திரிசூலத்தை உறுதியாக பிடித்து அதை வானில் பலமாக எறிந்தது. கல்கேது கோபத்தில் வெடித்து குரங்கை தாக்கத் தொடங்கினான். ஆனால் குரங்கு புத்திசாலித்தனமாக தன்னுடைய ஒவ்வொரு தாக்கத்தையும் தடுத்தது.
பின்னர் திடீரென்று குரங்கு கல்கேதுவின் மார்பில் ஃபுல் பலத்துடன் தாக்கியது. கல்கேது தரையில் விழுந்து வலியால் முணங்கத் தொடங்கினான். அப்பொழுதுதான் வானில் மின்னல் அடித்தது. தெய்வீக ஒளி சுற்றிலும் பரவியது. கல்கேதுவின் உடல் மெதுவாக எரிந்து புகையாக மாறியது. குரங்கு பின்னர் காவேரியை நோக்கி வந்தது. அவன் கண்களில் ஆழ்ந்த அமைதியும் கருணையும் நிறைந்திருந்தது. பயத்தால் நடுங்கி காவேரி கிசுகிசினாள். நீ யார் என்று கேட்டாள். குரங்கு மெதுவாக அவளை நோக்கி நகர்ந்தது. அவன் தனது மென்மையான உள்ளங்கையை காவேரியின் கைகளில் வைத்து உடல் முழுவதிலும் வெளிச்சத்தை வெளியிட்டது. அப்பொழுது குரங்கு அழகான இளைஞனாக மாறியது. காவேரி ஆச்சரியப்பட்டாள். அவள் முன் பிரகாசமாகவும் தெய்வீகமாகவும் ஒரு இளைஞன் நின்றான் என்றார் கண்டார். அவன் கண்களில் இரக்கமும் அன்பும் ஆழமாக தெரிந்தது. அவன் மெதுவாக சொன்னான்.
நான் சாதாரண குரங்கல்ல, நான் அர்ஷியின் மகன். ஒரு பெண்ணின் அன்பை சோதிக்கும் வரை நான் விலங்கு வடிவில் வாழ வேண்டியிருக்கும் என்று சபிக்கப்பட்டேன். காவேரி மிகவும் ஆச்சரியமாக கேட்டாள். ஆனால் ஏன் என்னை நேசித்தாய்? ஏன் அப்படி செய்தாய்? அவன் கண்ணால் மென்மையாக புன்னகைத்தான். உன் காதல் தூய்மையானதும் தன்னலமற்றதும். நீ எந்த பேராசையுமின்றி என்னை நேசித்தாய். அதனால்தான் நான் உன்னை நேசித்தேன். அதனால்தான் என் சாபம் முடிந்துவிட்டது. ஆனால் இப்போது ஒரு புதிய சோதனை உன்னை எதிர்கொள்கிறது என்று வானரன் மெதுவாக சொன்னான். காவேரி அதிர்ச்சியுடன் கேட்டாள், என்ன மாதிரியான சோதனை? வானரன் கண்களை மெதுவாக அவளது கண்களிடம் நேர்த்தியாக நேர்த்தி வைத்து கூறினான், உன் வயிற்றில் வளரும் குழந்தை சாதாரண குழந்தை இல்லை. அது பிரபஞ்சத்தின் சமநிலையின் சின்னம். ஆனால் கல்கேது என்ற அரக்கன் இன்னும் சுறுசுறுப்பாக இருக்கிறான். அந்த குழந்தை பிறப்பதை தடுக்க அவன் முயற்சிப்பான். நீ அதை பாதுகாக்க வேண்டும். காவேரி இளைஞனின் கையை பிடித்து கேட்டாள், ஆனால் நீ ஏன் என்னை தனியாக விட்டுவிட்டாய்? வானரன் மெதுவாக பதிலளித்தான். என் காதல் உண்மை என்பதை நிரூபிக்கவே நான் உன்னை விட்டுச் சென்றேன். நான் இல்லாவிட்டாலும் உன் குழந்தையை நீ பாதுகாப்பாயா இல்லையா என்பதை அறிய விரும்பினேன். நீ ஒரு உண்மையான தோழி என்பதை நீ நிரூபித்தாய். காவேரியின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவள் அந்த இளைஞனை கட்டியபடிந்து, நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன் என்றாள். வானரன் மென்மையாக புன்னகைத்தான். இப்போது நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். ஆனால் உன் கருப்பையை பாதுகாக்க நான் மீண்டும் என் தெய்வீக வடிவத்தில் செல்ல வேண்டும். உன் உயிருக்கும் உன் கருப்புக்கும் ஆபத்து ஏற்படும்போது நான் திரும்பி வருவேன். காவேரி பதற்றத்துடன் கேட்டாள், ஆனால் நீ போனால் நான் எப்படி தனியாக இருப்பேன்? வானரன் இரு கைகளாலும் அவள் முகத்தை பிடித்து மென்மையாக சொன்னான். உன் மனதில் இருக்கும் சக்தி உன்னை பாதுகாக்கும். நான் எப்போதும் உன்னுடன் இருப்பேன். நீ என்னை பார்க்க முடியாவிட்டாலும் கூட. அவன் மெதுவாக காவேரியின் கையை விட்டு வெளியேறி மீண்டும் குரங்கின் வடிவத்தில் மாறினான். குரங்கு கடைசியாக அன்புடன் காவேரியை நோக்கி காட்டை நோக்கி ஓடியது. காவேரி அங்கேயே அமர்ந்திருந்தாள். அவளில் பயமும் அன்பும் கலந்திருந்தது. அவள் மனதில் தெளிவாக உணர்ந்தது, தன் வயிற்றில் வளர்ந்திருக்கும் குழந்தை இனி தன் விதி மட்டுமல்ல, அது பிரபஞ்சத்தின் எதிர்காலத்தை பாதுகாப்பது.
காவேரியின் கருப்பு காலம் முடிவுக்கு வந்தது. அவள் உடல் அசையத் தொடங்கியது. கிராம மக்கள் இன்னும் சந்தேகத்துடன் அவளை பார்த்தனர். ஆனால் காவேரியின் மனதில் சந்தேகம் எதுவும் இல்லை, பயமோ இல்லை, பதற்றமோ இல்லை. தன் குழந்தை தெய்வீக நோக்கத்திற்காக பிறக்கிறது என்பதில் அவள் முழுமையாக நம்பிக்கை கொண்டிருந்தாள். காலை வந்ததும் கிராமத்தில் விசித்திரமான சலசலப்பு பரவியது. வானத்தில் இருள் பரவியது. மரங்கள் வேகமாக அசையத் தொடங்கின. பயத்தில் பறவைகள் இங்கும் அங்கும் பறக்கத் தொடங்கின. காவேரி குடிசையிலிருந்து வெளியே வந்தபோது கிராமத்தின் வெளியே ஒரு கருப்பு உருவம் நிற்பதைக் கண்டாள். அது கல்கேது. சிவந்த கண்களில் கோபத்தின் சுடர் எரிந்து கொண்டு அவன் கர்ஜித்து, நான் திரும்பி வந்துவிட்டேன். உன் வயிற்றிலிருக்கும் குழந்தையை பிறக்க விடமாட்டேன் என்று கூறினான். காவேரி தைரியமாக பதிலளித்தாள். என் குழந்தையை தொடக்கூட முடியாது. கல்கேது சத்தமாக சிரித்தான். நீ தனியாக என்ன செய்ய முடியும்? நானே இருளின் அதிபதி. உன் முடிவு நிச்சயம் என்றான். காவேரி தன் கருப்பையில் கையை வைத்து உறுதியாக சொன்னாள். கடவுள் தாமே என் கருப்பையை காக்கட்டும். நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் என் குழந்தைக்கு தீங்கு செய்ய முடியாது. அரக்கன் திரிசூலத்தை எடுத்துக்கொண்டு காவேரியை நோக்கி எறிந்தான். காவேரி கண்களை மூடினாள். அப்போதுதான் காற்றில் கர்ஜனை கேட்டது. அந்த குரங்கு தன் முன் நிற்கும் நிலையை அவள் கண்டாள். கண்களிலிருந்து நெருப்பு சுடர்கள் வெளிப்பட்டு அவன் உடல் முழுவதும் பிரகாசித்தது. குரங்கு குதித்து கல்கேதுவின் திரிசூலத்தை காற்றில் பிடித்து அவனை நோக்கி எறிந்தது. திரிசூலம் கல்கேதுவின் மார்பை துளைத்தது. கல்கேது வலியால் கத்திப்பட்டான். குரங்கு திடீரென்று உறுதியுடன் கர்ஜித்து, கல்கேது, உன் முடிவு இப்போது உறுதியானது. இப்போது நீ இந்த பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியாக இருக்க மாட்டாய் என்றது. கல்கேது கோபத்தில் கூக்குரலாக சொன்னான், நீ என்னை வெல்ல முடியாது. அந்த நேரத்தில் குரங்கு பலமாக குதித்து கல்கேதுவின் தலையில் அடித்தது. அவன் உடல் எரியத் தொடங்கியது. சாம்பலாக மாறி மறைந்தது. காவேரி அசந்து பின்னோக்கி பார்த்தபோது குரங்கு மெதுவாக அவளை நோக்கி வந்தது. கண்களில் கருணையும் அன்பும் நிறைந்த அவன் நிலையை பார்த்து அவள் மனம் நிம்மதியடைந்தது. வானரன் கண்களில் அன்பும் அமைதியும் கலந்த உணர்வோடு காவேரியின் கையை தொட்டது. இப்போது நீ உன் விதியை எதிர்கொள்ள வேண்டும் என்று கூறியது போல் அவளுக்கு உணரப்பட்டது. அப்போது காவேரி திடீரென்று கூர்மையான வலியை உணர்ந்தாள். அவள் தரையில் அமர்ந்தாள். வானரன் மென்மையாக அவள் தலையில் கையை வைத்தது. காவேரி ஒரு தெய்வீக சக்தி அவளுக்குள் நுழையும் போல் உணர்ந்தாள். அவளுடைய வலியின் மத்தியில் மெதுவாக ஒரு இனிமையான ஒளி தோன்றியது. பின்னர் ஒரு குழந்தையின் அழுகைச் சத்தம் கேட்டது. காவேரி தனது மடியில் ஒரு தெய்வீக குழந்தை இருப்பதைக் கண்டாள். அதன் உடல் தங்க ஒளியை உமிழ்ந்து பிரகாசித்தது. வானரன் குழந்தையை பார்த்து சொன்னான், இந்த குழந்தை மனிதனும் தெய்வமும் இணைந்ததன் சின்னம். எதிர்காலத்தில் அவன் உண்மையும் மதத்தையும் நிலைநாட்டுவான். அவனை பாதுகாப்பது உன் கடமை. காவேரி அன்புடன் குழந்தையை தன் மடியில் எடுத்துக்கொண்டு உறுதியாக சொன்னாள், நான் நிச்சயம் அவனை பாதுகாப்பேன். வானரன் மென்மையாக சிரித்து, இப்போது என் வேலை முடிந்தது. ஆனால் நீ எனக்கு தேவை. நான் நிச்சயம் திரும்பி வருவேன் என்றான். காவேரியின் கண்களில் கண்ணீர் நிறைந்தது. அவள் கேட்டாள், நீ யார்? வானரன் மென்மையாக பதிலளித்தான், நான் அர்ஷியின் மகன். ஆனால் இப்போது நான் உன் உயிரின் பாதுகாவலனாக மாறிவிட்டேன். இந்த குழந்தை சிக்கலில் இருக்கும்போது நான் நிச்சயம் வருவேன். காவேரி தனது மகனை தன் மடியில் பிடித்து, நீ என்னை ஒருபோதும் தனியாக விடமாட்டாய் என்று எனக்கு தெரியும் என்றாள். வானரன் அவளை அன்பாக பார்த்து மெதுவாக தங்க ஒளியில் மறைந்தான். காவேரி வானத்தை பார்த்தாள். இப்போது அவளுடைய வாழ்க்கை ஒரு புதிய திசையில் நகர்ந்திருப்பதை உணர்ந்தாள்.
முன்பு காவேரியை அவமானமாக கருதிய கிராம மக்கள் இப்போது அவளை ஒரு தெய்வத்தைப் போல வணங்கத் தொடங்கினர். காவேரி தன் மகனை மிகுந்த அன்புடன் தைரியமாக வளர்த்தாள். அவள் மனதில் முழுமையான அமைதியும் மகிழ்ச்சியும் நிரம்பியது. பிரபஞ்சத்தின் எதிர்கால பாதுகாவலர் தனது பாதையில் உறுதியான பாதையை தொடங்கியிருந்தார். காவேரி முழுமையான நம்பிக்கையுடன் அவரை காப்பாற்றி வளர்த்தார். தன் மகன் எதிர்கொள்ளும் எந்த பிரச்சனையும் சந்திக்கும் நாளில் அதே தெய்வீக குரங்கு மீண்டும் உதவ திரும்புவார் என அவள் நம்பினாள். குரங்கின் அன்பும் பாதுகாப்பும் இப்போது மேக்னாயின் வாழ்க்கையின் ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாக மாறிவிட்டது. இந்த கதை அன்பின் சக்தி, தெய்வீக பாதுகாப்பு மற்றும் நம்பிக்கையின் சின்னமாகும். இது காலத்துக்கு பின் மக்களை ஊக்குவிக்கும் ஒரு கதையாகும். நண்பர்களே, இது ஒரு விதவையும் குரங்கினும் அற்புதமான தொடர்பின் கதை. இது உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்து உங்கள் கருத்தை சொல்லுங்க. வீடியோவை லைக் செய்து ஷேர் செய்யவும், மேலும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். ஜெய் மாதா தி.